முட்டை ஓடு இருந்தால் பல ரூபாய் மிச்சம் பண்ணலாங்க. நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இனிமேல் கை வலிக்க மாவு பிசைய வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ரொம்ப டாப்ஸ் ஏதாச்சும் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரே ஒரு பேங்கில் வச்சு எப்படி சரி பண்ணுறதுன்னு ரொம்ப ஈஸியான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம வீட்டில் கல்லுப்பு நிறைய வச்சுருப்போம். ஆனால் அது சில டைமில் நம்ம என்ன தான் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் உங்களுக்கு கொஞ்சம் நீத்து போன மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுது அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி கல்லுப்பு எடுத்தாலும் சரிங்க, அதை லைட்டாக ஹீட் பண்ணி நல்லா கூல் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வைக்கும்போது அது ஈரமாகவும் ஆகாது, நல்லா நீத்துமே போகாது. நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம கல்லுப்புலேயே வந்து நம்ம சால்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. நீங்கள் சால்ட்டு மட்டும் தனியாக வாங்குனீங்க அப்படின்னா அது எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். வெறும் பன்னெண்டு ரூபா தாங்க கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நான் ரோஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போகிற மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துட்டு அப்படியே கூல் பண்ண விட்டுருங்க. இது நல்லா கூலாகி வரட்டும். அடுத்தது என்ன செய்கிறதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் குழந்தைங்களுடைய பேண்ட்டாக இருக்கட்டும் அல்லது பெரியவங்களுடைய பேண்ட் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சிங்கன்னா களைஞ்சே போகாது. தெரியாமல் பீரோலேருந்து நம்ம எடுக்கும்போது நிறைய சரிஞ்சு கீழே விழுகுது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா எப்போவுமே களைஞ்சு போகாது. நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மடிச்சுட்டு இன்னொரு பக்கம் இருக்க கால் பகுதியில் இந்த மடித்த பகுதியை போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு நல்லா சுருக்கம்லாம் இல்லாத மாதிரி நல்லா நீட்டாக அழகாக மடிச்சுட்டு அந்த கீழே இருக்க பாட்டை எடுத்து இந்த மாதிரி மேலே போட்டு கொஞ்சம் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த காலை சொருகி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக அழகாக இருக்குங்க. எப்போவுமே களைஞ்சு போகாது. நம்ம பீரோவில் இந்த மாதிரி அடுக்கி வைக்கிறனால நல்ல சேவிங்ஸ் இடம் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம ஏதாச்சும் ஒரு டாப்ஸ் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதில் நமக்கு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச் அளவுக்கு லூஸாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. நம்ம இப்போ புதுசாக அப்படியே வியர் பண்ண போகிறோம், ஆனால் தைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வீட்டில் மிஷினும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி போடலாங்க. எந்த ஒரு டாப்பாக இருந்தாலும் சரி. நான் ஒரு ரெண்டு பேங்கிள் எடுத்திருக்கேன். அதாவது உங்களுக்கு ஹிப்பு சைஸ்லேயும் இந்த செஸ்ட்டு சைஸில் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, போட்டோன்னா ஒரு ஃபிட்னஸே தெரியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஓல்டு பேங்கிள் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேங்கிள் எடுத்து உங்ககிட்ட வேஸ்ட்டான லப்பர் பேண்ட், அதாவது கொஞ்சம் சன்னமாக அந்த லப்பர் பேண்ட் தெரியாத மாதிரி கலர் எடுத்துக்கோங்க. என்கிட்ட நான் இந்த கலர் இருக்கனால இதை எடுத்து காமிச்சிருக்கேன். உள்ள பேங்கில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த டிஸ்கோ லப்பருன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான லப்பர் பேண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் இந்த மாதிரி நல்லா ரெண்டு மூணு டைம் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல கிரிப்பாக கிச்சன் இருக்கும். இது ஒரு புது மாடல் மாதிரியும் இருக்கும். சைடில் இருக்க அந்த ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம முன்னாடி இந்த மாதிரி பேங்கிள் வச்சு க்ளோஸ் பண்ணுறனால நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்கும். நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு போடும்போது நம்ம டக்குன்னு தைக்கணுங்கிற நேரம் இல்லை அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம ஓர்ஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு ஃபங்க்ஷன், இன்றைக்கி தான் மார்னிங் நம்ம ட்ரெஸ்ஸே வியர் பண்ணி பார்க்கணும். அந்த டைமில் நமக்கு லூஸாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாக அழகாக புது மாடலாகவும் இருக்கும். நமக்கு சைடில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா லூசஸ்லாம் இங்கே முன்னாடி நம்ம இழுத்து பேங்கிள் போடுறனால நமக்கு நல்லா ஃபிட்டாகவும் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். உங்களுக்கு நல்லா ஃபிட்னஸாக போடுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேங்கிள்ஸ் வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஹிப்பு சைஸில் செஸ்ட்டு சைஸ்லாம் நல்லா க்ரிப்பாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நெக்ஸ்ட் டிப்பு, இந்த மாதிரி லாங் ஃப்ராக்லாம் நம்ம மடித்து வைக்கும்போது ஒரு சில டைம் நம்ம ரொம்ப நீட்டாக மடிக்காமல் கசமுசான்னு மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பீரோவில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது ஸ்பேஸே கிடைக்காது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி பீரோவில் துணியெல்லாம் அடுக்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதை நம்ம மடித்து வைக்கிறதுலையும் தாங்க இருக்குது. இந்த மாதிரி நான் மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி விரித்து நல்லா இந்த மாதிரி நாலாக இந்த மாதிரி மடித்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இதை நீங்கள் ரெண்டு மெத்தடில் நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா சின்னதாக மடித்து வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறனால நம்ம பீரோவில் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரியாமல் கீழே விழுகும் போது அந்த ட்ரெஸ்ஸு வந்து களைஞ்சுமே போகாது. இப்போ மேலே இந்த மாதிரி ஒரு மடி மடித்து விட்டுட்டு கீழே இருக்கு இல்லைங்க அந்த பார்ட்டை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து இதை வந்து மேலே போட்டு உங்களுக்கு சைடில் நாட் வருது அப்படின்னா அந்த நாட்டை கூட நீங்கள் போட்டு கட்டி விட்டுக்கலாம். இல்லை என்னுடைய டாப்ஸில் நாட்டெல்லாம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே விட்டுருங்க. உள்ளே இந்த மாதிரி நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு நம்ம மடித்து வச்சுருக்கோம்ல இந்த பார்ட்டை வந்து அந்த கழுத்து பகுதிக்குள்ளே நல்லா இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா நீட்டாக அழகாக இருக்குங்க, களைஞ்சுமே போகாது. நம்ம வைக்கிறதுக்கு ரொம்ப குட்டியாக நம்ம எவ்வளோ பெரிய ஃப்ராகாக இருந்தாலும் இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது நமக்கு பீரோவில் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம கல்லுப்பு வறுத்து வச்சோம்ல அது நல்லா கூல் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த கல்லுப்பை நீங்கள் எந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சால்ட் வாங்கணும் அப்படின்னா அது ஒரு தனி அமௌண்ட், அதுலேயுமே வந்து நமக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா போகும். இந்த மாதிரி ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கி நீங்கள் தூள் பண்ணுறனால இதில் நிறைய நமக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா மணி சேவ் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சால்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் எப்போவுமே ரெகுலராக எல்லாத்துலேயுமே கல்லுப்பு யூஸ் பண்ணாதாங்க நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்டாகவும் நல்லது. சால்ட்டுலாம் நிறைய கெமிக்கல் கலக்குறாங்க. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கல்லுப்பை வாங்கியே நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹெல்த்துக்குமே நல்லது, நம்மளுடைய மணியுமே சேவ் ஆகும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சிராமிக் பவுல், ஏர் கண்டெய்னர் அல்லது ஏதோ ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது இந்த மாதிரி உப்பு போட்டு வைக்கிற எந்த ஒரு ஜாடியாக இருந்தாலும் சரிங்க, அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு துண்டாச்சு கொட்டாங்குச்சி, அதாவது கோ கோகோனட் தேங்காயுடைய ஓடு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே உப்பு போட்டு வச்சிங்க அப்படின்னா அடியில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நீத்து போய் வேத்து போய் அதெல்லாம் வரவே வராதுங்க.
நீங்கள் கல்லுப்புலையும் சரி, ரவை, கோதுமை அல்லது எந்த ஒரு பருப்பு வகையிலையும் உங்களுக்கு சீக்கிரமாக வண்டு வந்துடுது அப்படின்னாலுமே நீங்கள் கொட்டாங்குச்சி போட்டு வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ நான் நல்லா எனக்கு தேவையான அளவுக்கு உப்பை நல்லா வறுத்து நல்லா வந்து தூள் பண்ணி அரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். இதனால் நமக்கு ஒரு மந்த்லி நாற்பது ரூபா வாச்சும் சேவ் ஆகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சிராமிக் பவுல், இந்த மாதிரி கண்ணாடி பவுல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி உப்பு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் உப்பு போட்டு வைக்கிற எந்த ஜாடியாக இருந்தாலும் சரிங்க, அதில் நீங்கள் வந்து ஸ்டீல் ஸ்பூன்லாம் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வுட்டு அல்லது பிளாஸ்டிக் ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா நீங்கள் வுட்டு அல்லது பிளாஸ்டிக் ஸ்பூன் போடும்போது அந்த ஸ்பூன் எதுவும் ஆகாதுங்க. நீங்கள் இதுவே வந்து அலுமினியம் இந்த மாதிரி ஸ்பூன்லாம் போட்டு வச்சிங்க அப்படின்னா அது சீக்கிரமாக வந்து உப்பு அரிச்சு அந்த ஸ்பூனே வந்து வீணாக போயிடும். இந்த டிப்பு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் முட்டை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த முட்டையை யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஓடை வந்து நீங்கள் தூக்கி போடாதீங்க. அது எத்தனை முட்டை வாங்கினாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சிங்க அப்படின்னா இந்த முட்டை ஓடெல்லாம் வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்பு செய்யலாங்க. வேறு ஒன்றுமே இல்லை, உங்களுடைய மிக்சி பிளேடு வந்து நல்லா ஷார்ப் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய முட்டை ஓடை போட்டு அரைச்சிங்கனாலே வந்து உங்களுடைய மிக்சி பிளேடு வந்து ஷார்ப் ஆகிரும். இந்த மிக்சி வாங்கி ஒரு நயன் இயர் ஆகுது. இது வரைக்கும் நான் மிக்சி பிளேடோ அல்லது ஜார் எதுவுமே மாற்றினதே இல்லை. நான் அடிக்கடி செய்கிற ஒரே விஷயம் முட்டை ஓடை நல்லா காய வச்சு, அதாவது நிழல்லையே உடச்சி தான் போட்டுருவேன். அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஒன் வீக்கில் காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு இந்த முட்டை ஓடு லைட்டாக இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சுற்றும் போது மிக்சி பிளேடு நல்லா ஷார்ப் ஆகும், நமக்கு சீக்கிரமாக அரைஞ்சு வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இனிமேல் முட்டை ஓட நீங்கள் கண்டிப்பாக தூக்கி போட மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, இதை நம்ம டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்ச இந்த முட்டை ஓடு பவுடரை நீங்கள் ஏதாச்சும் கறி பிடிச்சி போயிருக்க பாத்திரத்துக்கு நம்ம சபீனா பவுடர்லாம் போட்டு வாஷ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த தூளை தொட்டு தொட்டு கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு முட்டை ஓடும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரம் விளக்குற சோப்பாக இருக்கட்டும் அல்லது விம் லிக்விட் எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்சி ஜாரை சுத்த விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த முட்டை ஓடு அதில் இருக்க சுத்தமாக அதில் பளிச்சுன்னு கழுவிட்டு வந்துடும். இதனால் நம்ம மிக்சி வந்து புது மிக்சி மாதிரி ஆயிரும். இப்போ நான் இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு ஒன் டைம் வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக புதுசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறனால மிக்சி ஜாரில் நம்ம இஞ்சி பூண்டுலாம் அரைச்சிட்டு வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல்லுமே போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த முட்டை ஓடு தூளை வந்து நம்ம வீட்டில் எந்த ஒரு செடி வளர்க்குறதா இருந்தாலும் சரிங்க, அந்த செடியில் இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு செடிக்கு சத்து கிடைக்கும். நம்ம டிஏபி அந்த மாதிரி உரம்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா செடி வந்து காஞ்சி போயிடும். இந்த முட்டை ஓடு கொஞ்சம் அதிகமாக போனாலும் ஒன்றும் செய்யாது. நல்லா ஹெல்த்தியாக மண்ணுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வீட்டில் வச்சுருக்க எல்லா செடிக்குமே லைட்டாக இந்த மாதிரி மண்ணை கிளறி விட்டுட்டு ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி தூவி விட்டீங்க அப்படின்னா நல்ல செடி ஹெல்த்தியாக வரும், நிறைய துளிர் விட்டு வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. முட்டை ஓடு வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் செடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது பாத்திரம் விளக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் லிக்விடு கூட இந்த முட்டையோட கலந்து நீங்கள் விளக்குனீங்க அப்படின்னா அந்த பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செடியெல்லாம் நிறைய வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த செடிக்கும் நீங்கள் உரமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் மாவு வந்து நம்ம கை வலிக்க நமக்கு ஒரு உடம்பு சரியில்லாதப்ப சப்பாத்தி மாவு கையில் பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டிக்கும். அதை நம்ம பிணையிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் டம்ளரில் அளந்துக்குங்க. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சப்பாத்தி மாவு எப்படி பிணையணும், எப்படி வந்து அதை தேய்க்கணும் அப்படின்னு வீடியோ அப்லோடு போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்க்காதவங்களுக்காக ஒரு சிம்பிளாக போட்டிருக்கேன். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேங்க. ரெண்டு டம்ளர் பெரிய டம்ளரில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டம்ளர் சேர்த்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக அரைஞ்சு வந்துடும். நான் செஞ்ச தப்பு என்ன அப்படின்னா சீக்கிரமாக வேலை முடியட்டும்னு ரெண்டு டம்ளரையும் ஒன்றா போட்டு, அதாவது ரெண்டு டம்ளர் மாவையும் ஒரே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சா அரையவே இல்லை. அப்புறம் பாதி மாவு எடுத்து வச்சுட்டு பாதி மாவை போட்டு அரைச்சதுமே வந்து நல்லா அரைஞ்சு வந்துருச்சு. நம்ம வேலை சீக்கிரமாக முடிக்கணும்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் பண்ணுவோம். ஆனால் அதுவுமே நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிருந்தா இவ்வளோ வேலை வந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ பாதி மாவு எடுத்து வச்சுட்டு பாதி மாவு அரைக்கவும் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக ரவுண்டாக சுற்றி சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சுன்னு. இந்த மிக்சி ஜாரில் நீங்கள் அரைக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா தேங்காய் எண்ணெயோ அல்லது சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஆயிலாக இருக்கட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்கள் மாவு சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ நான் மாவு எல்லாத்தையுமே அரைச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக சப்பாத்தி மாவு வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா சப்பாத்தி மாவு நல்லா சூப்பராக ரெடி ஆகிரும். இனி கை வலிக்க கஷ்டப்பட்டு நம்ம மாவு பிணையணுங்கிற அவசியமே இல்லை. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து அந்த மிக்சி ஜாரை கழுவணுங்கிற கூட அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திர லிக்விட் ஏதோ ஒன்று கொஞ்சமாக சேர்த்து நிறைய தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியை பிளண்ட் பண்ணி எடுத்தாலே அதில் இருக்க சப்பாத்தி மாவு எல்லாம் க்ளீனாக எடுத்துகிட்டு வந்துடும். நம்ம கை வலிக்க ஸ்க்ரப் வச்சு தான் தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த தண்ணியை ஊற்றிட்டு நார்மலான ஒரு தண்ணியில் அலசிட்டு வரேன். பாருங்கள் நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சு. நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.